ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட ஜனங்கள், உண்மையாய் வாழ்ந்த ஜனங்கள், நீதியின்படி வாழ்ந்த ஜனங்கள் மறைந்து போக போகிறார்கள் அருமையான பிள்ளைகளே. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, அந்த நாட்கள்ல அநேகருக்கு சமாதானம் இல்லாதபடி அலைந்து கொண்டிருப்பார்கள். அநேகர் என்ன பண்ணுவாங்க, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உலகத்துல எல்லாம் தேடி பார்ப்பார்கள், எங்கேயும் பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் தேவனோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அப்ப என்ன நடக்குது? சமாதானம் இல்லாதபடிக்கு தேசம் இருக்கும் பொழுது வெள்ளை குதிரையில வந்து பரிசுத்தவானை போல, பரிசுத்தரை போல வந்து அவன் தற்காலிகமான ஒரு சமாதானத்தை கூறும்படி, அது மட்டுமல்ல, ஜெயிக்கிறவனாக ஜெயிப்பவனாக அப்படின்னு சொன்னா அவனை என்னங்க, எந்த விதத்திலும் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் அவனை ஜெயிக்க முடியாது. கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் அவன் என்னங்க, அவர்கள் பரிசுத்தவான்களாக இருந்தாலும் அவர்களை மேற்கொள்ளும்படியான அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களை மேற்கொள்ளும்படியான அதிகாரம் அவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் ஜெயிப்பவனாக இருப்பான். இப்பொழுது ஒரு பிசாச நம்ம விரட்டும் பொழுது இயேசுவின் நாமத்தினால் பொல்லாதாவியே போனா போகும். ஆனா அந்த காலத்துல போகாது. ஏன்னு சொன்னா அவங்க ஜெயிக்கிறவனாக இருப்பான், ஜெயிப்பவனாக இருப்பான். அருமையான பிள்ளைகளே, ஒரு முத்திரையை உடைக்கும் பொழுது இந்த பூமிக்குள்ள அவன் இன்ட்ரோடக்ஷன் என்ன பண்றான், அறிமுகமாகி வந்து தற்காலிகமான சமாதானத்தை ஜனங்களுக்கு சொல்லுவான்.